இலங்கையில் அண்மையில் ஒரு பாடசாலை மாணவி ஒருவர் தன்னுடைய காதலன் என்று சொல்லப்படக்கூடியவராலும் அவருடைய நண்பர்களாலும் கூட்டு பாலியல் வன்முறவுக்கு உட்படுத்தப்பட்ட செய்தி வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. நிறைய பேர் நியூஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்த உடனே என்னடா இந்த மாதிரி கல்ச்சர் எல்லாம் மாறிட்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. உண்மையிலே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருது. உண்மையிலேயே இலங்கையில் நடக்கிறது என்ன, இலங்கையில் நடக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. அது சம்பந்தமான தகவல்களோடு இன்றைக்கு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் சிறுவர், அதாவது இளவயது கர்ப்பம் சம்பந்தமான விடயங்கள் வந்து நிறையவை வந்து பதிவாகி கொண்டே இருக்குது. இலங்கையை பொறுத்தளவில் 2023ஆம் ஆண்டில் மட்டும் இளவயது கர்ப்பம், அதாவது பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் சம்பந்தமான இளவயது கர்ப்பம் சம்பந்தமான வழக்குகள் மட்டும் மொத்தமாக 163 வழக்குகள் பதிவாகி இருக்குது. இந்த 163 வழக்குகள் 2023ஆம் ஆண்டு. அப்போ 2024ஆம் ஆண்டு இதை விட 50 கூடி 213 வழக்குகள் வந்து பதிவாகி இருக்குது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கொண்டே வருது. 213 அப்படின்னு சொல்றது குறைஞ்ச ஒரு எண்ணிக்கைன்னு நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனையோ பேர் வெளியில சொல்லாமல் கூட நிறைய பேர் இருக்கலாம் தானே. ஸோ சொல்லி வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டவை வந்து 213 மட்டுமே. ஸோ 2024ஆம் ஆண்டில் 213ஓட நின்றது. இந்த வருடம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னும் இந்த வருடம் ஆரம்பித்து 4 மாசங்கள் கூட முடியல. அதுக்கிடையில நிறைய நிறைய விஷயங்களை நாங்கள் நியூஸ் ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ கடைசியாக நடந்த இந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு மாணவி வந்து காலையில் ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போனவங்க வந்து கிளாஸுக்கு போகாமல் தன்னுடைய காதலன் கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி காதலனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு காதலனோட ஒன்றாக இருந்திருக்கிறாங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 3 வீடுகளுக்கு காதலன் கூட்டி கொண்டு போயிருக்கிறார். ஒன்றில் ரெண்டில் 3 வீடுகளுக்கு தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை வந்து காதலன் கூட்டி கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறாரு. இந்த விடயத்தை அந்த மாணவி 3 மணிக்கு பிறகு போயிட்டு தன்னுடைய வீட்டில் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வீட்டில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லியிருக்காங்க. வீட்டில் சொன்னதன் பிற்பாடு அவங்க போயிட்டு இதை ஒரு போலீஸ் நிலையத்தில் வழக்காக பதிவு செய்திருக்கிறாங்க. வழக்கு பதிவு செய்தால் இதில் வந்து மொத்தமாக 7 பேர் பிடிபட்டிருக்கிறாங்க. 7 பேர் இந்த கேஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல பிடிபட்டிருக்கிறாங்க. அந்த 7 பேரில் வந்து 6 பேர் வந்து பாடசாலை மாணவர்கள். மிச்சம் ஒருத்தருக்கு மட்டும்தான் அதுக்கு 18 வயசுக்கு மேலே கூட, அதாவது அவருக்கு மட்டும் 19 வயசு, மிச்சம் எல்லாருக்குமே வந்து 18 வயசுக்கு குறைவு, அதாவது பாடசாலை மாணவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அதில் 7 பேர் தான் மொத்தம். அதில் 5 பேர் வந்து 15 தொடக்கம் 16 வயசுக்கு உட்பட்டவர்கள். 5 பேர் 15 தொடக்கம் 16 வயசுக்கு உட்பட்டவர்கள். மிச்சம் இருக்கிற 2 பேர் வந்து 17 தொடக்கம் 19 வயசுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒருத்தருக்கு மட்டும்தான் 18 வயசுக்கு மேலே, அதனால் அவரை மட்டும் இப்போ தடுப்பு காவலில் வச்சிருக்கு. மிச்சம் எல்லாரையும் சிறுவர்கள் தடுப்பு காவல் வச்சிருக்கக்கூடிய அந்த நிலையத்தில் வச்சிருக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஸோ இது சம்பந்தமாக இந்த நியூஸ் வந்து ரொம்பவுமே வைரலாக போய் கொண்டிருக்குது. இது உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 2024 213க்கும் மேற்பட்ட மாணவிகள் இது சம்பந்தமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நிலையில 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருஷம் இன்னும் எத்தனையோ வழக்குகள், எத்தனை வழக்குகள் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாம இருக்குது. இந்த வருடம் ஆரம்பத்திலே இந்த மாதிரி மோசமான நிகழ்வுகள் பதிவாகி இருக்கிற நிலையில இந்த வருடம் முடிகிறதுக்கு இடையில இன்னும் எத்தனை வழக்குகள் பதிவாக போகுது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தோட மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம், இதை தடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கிற நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், அது சம்பந்தமான அமைப்புகள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இது நல்லா கூடிக்கொண்டு போறதுக்கு மிக முக்கியமான ஒரு ரீசன் வந்து இப்ப இருக்கக்கூடிய கைத்தொலைபேசிகளும் இணையதள பாவனையும் சமூக வலைத்தளங்களுடைய பாவனையும் தான் இதுக்கு உண்மையிலேயே மெயினான முதல் ரீசன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மாணவர்கள் சார்ந்த, அதாவது பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மேக்சிமம் ஃபோனை கொடுக்காம, இல்லை சோசியல் மீடியாவில் அவங்கள இம்பேக்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விடயங்கள் வந்து குறைஞ்சு கொண்டு போகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருப்பதாக அவங்க சொல்கிறாங்க. அதை விட அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இப்போ இருக்கிற பெற்றோர் வந்து ரொம்பவுமே கவனஈனமாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க பிள்ளைகள் அதிகமான நம்பிக்கையை வச்சு பிள்ளைகளுக்கு வந்து அதிகமான சுதந்திரத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த சுதந்திரத்தை அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக யோசிக்க மாட்டாங்க தானே, என்ன நடக்கும், இப்படி நடக்கும், இது ஃபியூச்சரில் இப்படி வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்க முடியாத ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு வயசில் இருக்கிறவங்கள அதிகமான நம்பிக்கையை வைக்கிறதால வந்து அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இது சம்மந்தமான அமைப்புகள் வந்து சுட்டி காட்டுது. அதனால தான் ஆரம்பத்திலே அந்த அமைப்புகள் சொல்கிற மாதிரி சமூக வலைத்தள பயன்பாட்டை இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு சரியாக குறைத்து கொள்றதும், அதே போல் தேவையில்லாமல் ஃபோனை கொடுக்குறதும், பெற்றோர்கள் அவர்களிடம் ரொம்பவுமே கவனமாக இருந்து அவர்கள் எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு போகிறாங்களா, பாடசாலைக்கு போகிறாங்களா, எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி சரியான விதத்தில் அவங்களை கண்காணித்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் இது சம்பந்தமான விடயங்கள்ல இருந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த அமைப்புகள் சுட்டி காட்டியிருக்கிறது.